சமீபத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியினர் நாற்பதற்கு நாற்பது என்கிற கணக்கில் அசத்தல் வெற்றியை பெற்றுள்ளனர். இந்த வெற்றியின் தொடர்ச்சியாக நேற்று முன்தினம் டெல்லி சென்றிருந்த தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் நேற்று சென்னை anna arivalayam வந்தடைந்தார். அப்போது அவருக்கு திமுகவினர் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்தனர். நேற்றைய தினம் வெற்றி பெற்ற திமுக எம்எல்ஏக்கள் திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அதேபோல் கூட்டணி கட்சிகளின் சார்பில் வெற்றி பெற்றவர்களும் முதல்வரிடம் வாழ்த்து பெற்றனர். இந்த நிகழ்ச்சியின் போது சம்பந்தப்பட்ட மாவட்டங்களின் நிர்வாகிகள் அனைவரும் அறிவாலயம் வந்து முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அந்த வகையில் trichy மாவட்டத்தைச் சேர்ந்த trichy தெற்கு, trichy வடக்கு மற்றும் trichy மத்திய மாவட்டங்களின் செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பகுதி செயலாளர்கள் அனைவரும் சென்னைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த அழைப்பை தொடர்ந்து trichy மாவட்டத்தைச் சேர்ந்த பெரும்பாலான நிர்வாகிகள் சென்னை சென்றிருந்தனர். அதில் ஒரு எம்எல்ஏ மற்றும் ஒரு நகர செயலாளர் மிஸ்ஸிங் என்கின்றனர் திமுகவினர். இது தொடர்பாக அவர்களிடம் கேட்டதற்கு இது தொடர்பான அழைப்பு trichy தெற்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான மகேஷ் அலுவலகத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டது என்றும், அதேபோல் trichy மத்திய மாவட்டம் மற்றும் வடக்கு மாவட்டம் ஆகியவற்றின் நிர்வாகிகளுக்கு அமைச்சர் நேருவின் trichy அலுவலகத்திலிருந்து தகவல் தெரிவிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. எந்த ஒரு நிகழ்ச்சி மற்றும் கூட்டம் என்றாலும் அங்கிருந்துதான் அழைப்பு வரும். அப்படித்தான் மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் மட்டுமல்லாது துறையூர், முசிறி, லால்குடி, மணச்சநல்லூர், ஸ்ரீரங்கம் மற்றும் trichy மேற்கு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த நிர்வாகிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த அழைப்பில் எம்எல்ஏ பழனியாண்டிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக தெரியவில்லை என்கின்றனர். ஏன் சென்னை வரவில்லை என எம்எல்ஏ பழனியாண்டியிடம் சக எம்எல்ஏக்கள் கேட்டுள்ளனர். எனக்கு யாரும் சொல்லவில்லை என அவர் கூறியுள்ளார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது எம்எல்ஏ பழனியாண்டிக்கு திடீர் உடல் நலக்குறைவு ஏற்பட்டு trichy கே எம் சியில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்போது கூட அமைச்சர் நேரு தரப்பில் எம்எல்ஏ பழனியாண்டியிடம் நலம் விசாரித்ததாக தெரியவில்லை. ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியுடன் srirangam mla palaniyandi நெருக்கமாக இருப்பதாக கூறப்பட்ட தகவல்களின் போதே அமைச்சர் நேருவிற்கும் எம்எல்ஏ பழனியாண்டிக்கும் இடைவெளி ஏற்பட்டுவிட்டது. இருவருக்கும் தற்போது பேச்சுவார்த்தை இல்லை என்கின்றனர் எம்எல்ஏ பழனியாண்டியின் ஆதரவாளர்கள்.